ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பிசிப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒத்திக்கி மொத்தம் வந்து மூணு சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்க பார்த்த வீடு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஒரு பூஜை ரூம், தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. முன்னாடி வந்து சின்னதாக ஒரு டூ வீலர் பார்க்கிங் மட்டும் இருக்குது. பாதை வசதி பதினஞ்சு அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீடு ஒத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கு தராங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi Real Estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.